செவிக்கு அமுதளிப்போம். எப்போவுமே நான் எழுதின கதையை தான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி நான் போன கோயிலோட ஆன்மீக கதையை தான் சொல்ல போகிறேன். நம்மளில் எத்தனை பேருக்கு தெரியும், தேவர்களுக்காக தேவர்கள் அமுதம் அருந்திய பாற்கடல் மாதிரி இந்த பூ உலகத்துலேயும் பாற்கடல் உருவாகுச்சு, அப்படிப்பட்ட தலம் எதுன்னு? ஆமாம், நான் சொல்கிறது கரிவலம் வந்த நல்லூர். அதை தான் அதோடைய கதையை தான் நாம் இன்றைக்கி கேட்க போகிறோம். முன்னொரு காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து பாற்கடலில் வர்ற அமுதத்தை கடைஞ்சாங்க. அப்போது கிடைச்ச அமுதத்தை தேவர்கள் மட்டும் சாப்பிட்டாங்க, அசுரர்களுக்கு கொடுக்கல. கோவப்பட்ட அசுரர்கள் அவங்களுடைய குலகுருவான சுக்கராச்சாரியார், அதாவது அசுரர்களுடைய குருவான சுக்கராச்சாரியார்கிட்ட போய் சொன்னாங்க. அசுரர்களுக்காக சுக்கராச்சாரியார் என்ன பண்ணார், இந்த பூ உலகத்தில் ஒரு பால் தடாகத்தை உருவாக்குனார். இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் சிவபெருமான் கிட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களே மாதிரி அந்த அசுரர்களும் அமுதத்தை சாப்பிட்டாங்கன்னா எங்களுடைய நிலைமை என்னன்னு போய் வேண்டிக்கிட்டாங்க. அதை கேட்ட சிவபெருமான் தேவர்களுக்காக பூ உலகத்துக்கு வந்தார். அந்த பால் தடாகத்துக்குள்ளே இறங்கி சிறுவனாக உள்ளே போனார். உள்ளே போய் வெளியே வந்த சிறுவன், அதாவது சிவபெருமான், பால் நிறத்தில் இருந்தார். ஆனால் அந்த பால் தடாகம் வெறும் நீர் தடாகமாக மாறி இருந்தது. இதை பார்த்த சுக்கராச்சாரியார் நீ யாருன்னு கேட்டார். அப்போ தான் அவர் சிவபெருமானுடைய முகலிங்க காட்சியை கண்டார். அதாவது இப்போ நாம் கரிவலத்தில் வணங்கிட்டு வர பால்வண்ணநாதர். அது மட்டும் இல்லாமல் இந்திரனும் ஜெயந்தனும் இந்த கோயிலில் வேடவனாக இருந்து சிவபெருமானை வழிபட்டதாக சொல்லப்படுது. அதே சமயத்தில் யானை ஒன்றும் சிவபெருமானை சுற்றி வந்து சிவனை கும்பிட்டதாக சொல்லப்படுது. அதனாலேயும் இந்த கோயிலோட பேர் கரிவலம் வந்த நல்லூர்னு சொல்லப்படுது. மாபெரும் இதிகாசமான ராமாயணத்தோடும் இந்த கோயில் கனெக்ட் ஆகுது. இங்கே இருக்கிற லக்ஷ்மணலிங்கம்ங்கிறது லக்ஷ்மணன் ராமாயணத்தில் இந்திரஜித்தை கொன்ன பாவத்தை போக்குறதுக்காக இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. விருதுநகர் மாவட்டத்தில் இது பஞ்சபூதங்களில் நெருப்பு ஸ்தலமாகவும் வழங்கப்படுது. அகஸ்தியர் வணங்கிய பராசக்தி பீடமும் இந்த கோயிலில் காட்சியளிக்குது. கோவிலோட நுழைவாயிலில் விநாயக பெருமான் சௌபாக்கிய விநாயகராக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாரு. முருகப்பெருமான் வீர சண்முகராகவும் கோவிலுடைய சுற்றுப்பிரகாரத்தில் பாலமுருகனாகவும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர தோஷம் உள்ளவர்கள் இந்த தலத்தில் இருக்கிற நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு அர்ச்சனை செய்கிறாங்க. அதோட அந்த பால்வண்ணநாதருக்கும் அர்ச்சனை சேர்த்து செய்கிறாங்க. இதன் மூலமாக சுக்கிர தோஷம் நீங்குவதாகவும் நம்புகிறாங்க. பால்வண்ணநாதருக்கு இணையாக ஒப்பனை அம்மாளும் அங்கு வரும் பக்தர்களுக்கு வரங்களை வாரி வழங்குகிறார். இத்தனை பெருமைகள் நிறைந்த இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது மனசில் ஒரு பெரு நிம்மதி கிடச்சிது. இதை மாதிரி எத்தனை பேருக்கு கிடச்சிது? யார் யார் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.